மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மீண்டுமாய் இந்த அதிகாலை வேளையில் நம் ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய வார்த்தையின் வழியாய் சந்திக்க உதவி செய்த இயேசு கிறிஸ்துவுக்கு முதல்ல நன்றி, பரிசுத்த ஆவியானவருக்கு நன்றி. இந்த நாளிலும் தேவன் நம்முடைய இதை காண்கிற ஒவ்வொருவருக்கும் நம்முடைய திருச்சபையாருக்கும் ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தமான செய்தி சங்கீதத்தின் புஸ்தகம் 31:23. சங்கீதம் 31:23 இப்படி சொல்கிறது: கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, நாம் எல்லாரும் அவரில் அன்பு கூறுவோம். உண்மையானவரை கர்த்தர் தற்காத்து இடும்பு செய்கிறவனுக்கு பூரணமாய் பதிலளிப்பார். இது ஒரு டிரான்ஸ்லேஷன் அழகாய் இப்படி சொல்கிறது: தேவனை பின்பற்றுவோரே, பரிசுத்தவான்களே, நீங்கள் கர்த்தரை நேசியுங்கள். தம்மிடம் விசுவாசமுள்ள ஜனங்களை கர்த்தர் காக்கிறார். ஆனால் தங்கள் வல்லமையை குறித்து பெருமை பாராட்டுவோரை கர்த்தர் தண்டிக்கிறார். அவர்களுக்கான தண்டனையை தேவன் அளிக்கிறார். பரிசுத்தமுள்ள தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையில் ஆண்டவர் இங்கே சொல்லும் பொழுது பரிசுத்தமான பிள்ளைகளாய் நம்மை அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். வேதத்தில் லேவியராகம் 19:2, லேவியர் 19:2, நீ இஸ்ரவேல் புத்திரரின் சபை அனைத்தோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், உங்கள் தேவனும் கர்த்தருமாகிய நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தமாயிருங்கள். அங்கே அவர் சொல்லும் போது ஆண்டவர் சொல்ல வேண்டியது என்னவென்றால், இப்ப நம்ம எப்படி பரிசுத்தமாக இருக்கணும் அப்படின்னா, அதே லேவியர் 20:26 கர்த்தராகிய நான் பரிசுத்தராக இருக்கிறேன் அப்படின்னால் நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாக இருப்பீர்களாக. கர்த்தருக்கேற்ற பரிசுத்தம், இப்ப நமக்கேற்ற பரிசுத்தம் அல்ல. நாம் சில வேளைகளில் நாம் செய்கிற காரியங்கள் எல்லாம் சரியானது போல் நமக்கு தோன்றும். ஆனால் கர்த்தர் என்ன எழுதி வைத்திருக்கிறாரோ அந்த பரிசுத்தம், ஆண்டவர் சொல்லுகிற அந்த பரிசுத்தம். அப்ப எப்போ இது நமக்கு தெரியும்? வேதத்தை வாசித்து நேசித்து வேதத்தை தியானிக்கிற பொழுதுதான் அவர் எப்படி பரிசுத்தமாக இருக்க சொல்லுகிறார் என்பது நமக்கு புரியும். ஆண்டவர் ஒரு ஸ்திரீ இச்சையோடு பார்க்கிற எவனும் அவளோடு விபச்சாரம் செய்தாயிற்று என்று சொல்லுகிறதை நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்றபடி நடக்க, அவர் சொல்றபடி பரிசுத்தமாய் வாழ, ஆண்டவர் விரும்புகிற பரிசுத்தம் நம்ம ஒவ்வொருவருக்கும் கிடைக்க, அதன் வழியாய் நடக்க கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. இரண்டாவது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படி, ஆண்டவருடையவர்களாய் நீங்களும் இருக்க வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசு அங்கே சொல்லுவதை பார்க்கிறோம். மூன்றாவதாக, அதன் நிமித்தமாய் ஜனங்களை, அதாவது உங்களையும் என்னையும் அவருக்கென்று அவர் பிரித்தெடுத்தார். அப்ப நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா, நாம் எல்லாரும் இதை மறந்துவிடக்கூடாது. எல்லாரும் ஆண்டவரை தெய்வமாய் ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் அவர் சிலுவையில சிந்திய ரத்தத்தினால், அவர் அன்பினாலதான் சிலுவையில தம்முடைய ரத்தத்தை சிந்தினார், நம்மை மீட்டுக் கொண்டார், பிள்ளைகளாக்கினார். அதனால் நீங்களும் நானும் அவரில் அன்பு கூற வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, உண்மையானவனை கர்த்தர் தற்காக்கிறார். அவர் விரும்புகிற உண்மை, நான் மறுபடியும் மறுபடியும் இதை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், அவர் விரும்புகிற உண்மை நம்ம ஒவ்வொருவருக்குள்ள வர வேண்டும். மூன்றாவதாக, அவர் இதெல்லாம் செய்யாம தன்னை பெருமையாய் காட்டிக்கொண்டு தன்னுடைய வல்லமையை பெருமையாய் பேசுகிற இடும்பு செய்கிறவனுக்கு, கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமாய் கிரியை செய்கிறவனுக்கு அவர் பரிபூரணமாய் பதிலளிப்பார் அல்லது தண்டனை அளிப்பார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, அவருக்கு ஏற்ற பரிசுத்தம். வேதத்துல மூன்று காரியங்களை சொல்லி நான் முடிக்கிறேன். 2 ராஜாக்கள் 4:8, 9, 10 வீட்டுல வாசிச்சு பாருங்க. அவள் தன் புருஷனை நோக்கி, இதோ நம்மிடத்தில் எப்போதும் வந்து போகிற தேவனுடைய மனுஷனாகி இவர் பரிசுத்தவான் என்று காண்கிறேன். அந்த அவளுடைய கணவன், அவளுடைய புருஷன் எப்போதும் தோட்டத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். ஆனால் இவள் தனிமையாய்த்தான் இருக்கிறான். அவளுக்கு என்ன குழந்தை கூட பிறக்கல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த எலிசா அங்கே வருவதை நாம் பார்க்கிறோம். அவன் கண்களில் பரிசுத்தம், அவன் நடையில பரிசுத்தம், அவனோட உடையில பரிசுத்தம், அவன் பேச்சில ஒரு பரிசுத்தம். ஒரு பெண் சொல்லுகிறாள், குழந்தை இல்லாத ஒரு தாய் அவள் சொல்லுகிறாள், இங்கே வந்து போகிற மனுஷன் பரிசுத்தவான் என்று. உங்களையும் என்னையும் குறித்து சாட்சியாய் ஜனங்கள் சொல்லுவார்களா? உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்லுவாங்களா? உங்க குடும்பத்தார் உங்களை குறித்து சொல்லுவார்களா? அந்த பரிசுத்தம் அவருக்கேற்ற பரிசுத்தம். இரண்டாவதாக வேதம் இப்படி சொல்கிறது, எதற்காக அவர் நம்மை பரிசுத்தவான்களாய் அழைத்தார் அப்படின்னா, அவருடையவர்களாய் இருக்கும்படிக்கு. ஏசாயா 45:1, இப்பொழுதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்கிறது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். நீ தண்ணீர்களை கடக்கும் போதும் நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும் போதும் அவைகள் உன்மேல் புரளுவது இல்லை, நீ அக்கினியில் நடக்கும் போதும் வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன்மேல் பற்றாது. நல்லா கவனிங்க தேவ பிள்ளைகளை, அவருடையவர்களாய் அவர் உருவாக்கினவர், உங்களை என்னையும் உருவாக்கின தெய்வம் சொல்லுகிறார், நீ என்னுடையவன். சுலமித்தியால பார்த்து ஆண்டவர் சொல்றாரு இல்லையா, பிரியமே ரூபவதி, நீ என்னுடையவள். அவன் சொல்றா, நீங்க என்னுடையவர் ஆண்டவரே. இதுதாங்க நீங்களும் நானும் எப்பொழுதும் எவ்வேளையும் அவருடையவர்களாய் எப்போதும் வாழ, அவருக்கு பிரியமாய் வாழ, நம்முடைய மணவாளனாம் இயேசு அவர் விரும்புகிறபடி நாம் வாழ நம்மை நாமே அர்ப்பணிப்போம். அப்படி செய்யும் பொழுது வேதம் சொல்லுது, தண்ணீர்களை கடக்கும் போதும் கூட இருக்கிறாராம், அக்கினியில நாம் நடக்கும் போதும் நாம் வெந்து போவதில்லை, பாதுகாக்கிற தெய்வமாய் இருக்கிறார். அவர் உடையவர்களை அவர் பாதுகாக்கிறார். எனவே பயப்படாதீங்க. அதுக்கப்புறம் வேதம் இப்படி சொல்லுகிறது, அவர் ஜனங்களை பிரித்து எடுத்தார். எல்லாரை ஜனங்கள் மத்தியில கோடா கோடி, உலகம் முழுவதும் இப்ப 800 கோடி ஜனங்கள் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இதுல நம்மை தெரிந்து கொள்ளார் அப்படின்னா நம்மை விட மிகவும் மேலான பாக்கியம் பெற்றவர்கள், ஆசீர்வாதம் பெற்றவர்கள் உலகத்துல யாருமே இல்லை. அல்லேலூயா. அதனாலதான் அவர் சொல்றாரு லேவியராகமம் 20:24 நீங்கள் அவர்கள் தேசத்தை சுதந்திரிப்பீர்கள் என்று உங்களோட சொன்னேன். பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை உங்களுக்கு சுதந்திரமாய் கொடுப்பேன். உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்த உங்கள் தேவனாகிய கர்த்தர் நானே. கலாத்தியர் 1:15-16. கலாத்தியர் 1:15-16. அப்படி இருந்தும் நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் என்னை பிரித்தெடுத்து தம்முடைய கிருபையினாலே அழைத்த தேவன் என்னை பற்றி தேவனை மகிமைப்படுத்தினார்கள். அல்லேலூயா. எதற்காக நம்மை அழைத்தார்? ஒரே ஒரு காரியம்தான். நான் டெய்லி சொல்றது இதுதான். எதற்காக அவர் நம்மை மீட்டுக் கொண்டார்? பரலோகம் சேர்க்க. அல்லேலூயா. இந்த உலகத்துல யாருக்கும் கிடைக்காத சிலாக்கியம். அவர் இந்த ஜனங்கள் மத்தியில் நம்மை வேறு பிரித்து அவர் வருகையிலே அவரோடு கூட நாமும் இருக்கத்தக்கதாய். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்களும் நானும் நாம் எல்லாரும் அவரில் அன்பு கூறுவோம், உண்மையாய் நடந்து கொள்ளுவோம், இடும்பு செய்யாதபடி, நம்மை பெருமை பாராட்டாதபடி தேவனையே மகிமைப்படுத்துகிற பாத்திரங்களாய் வாழுவோம். இந்த நாள் முழுவதும் இந்த வார்த்தை நம் ஒவ்வொருவரோடும் கூட இருந்து கிரியை செய்யட்டும். ஜெபம் செய்வோம். நல்ல இயேசுவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் உமக்கேற்ற பரிசுத்தவங்களாய் நாங்கள் இருக்க, உம்முடையவர்களாய் நாங்கள் வாழும்படி ஆண்டவரே, ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்த நோக்கம் பரலோக ராஜ்யம், அதற்கேற்ற பரிசுத்தமாய் நாங்கள் வாழ, உம்முடையவர்களாய் நாங்கள் எப்போதும் இருக்க, ஆண்டவரே, மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்த நோக்கத்தை நாங்கள் அறிந்து கொண்டு எந்நாளும் கிருபையினால் உம்மை மகிமைப்படுத்த எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபையை தாரும். இதை காண்கிற ஒவ்வொருவர் மீதும் இந்த வார்த்தை கிரியை செய்யட்டும். இந்த வார்த்தைகளை தியானித்து இந்த நாள் முழுவதும் இந்த வார்த்தையின்படி நடந்து எங்கள் பிள்ளைகள் ஆசீர்வாத ஊற்றுகளாய் மாறுவார்களாக. வாழ்க்கை சாட்சியாய் மாறட்டும். வருகையில் எல்லோரும் எடுத்துக்கொள்ளப்படுவார்களாக. எங்களோடு எல்லாரும், நாங்கள் எல்லாம் அவரோடு கூட இருக்க கர்த்தர் கிருபை செய்யும். நீர் அப்படி செய்ததற்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.